எல்லோருக்கும் வணக்கம். நான் நடிகர் ரமேஷ் மாலி. வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடாது அப்படிலாம் சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், தெரியட்டுங்கிற, தெரிந்தால்தான் மற்றவர்களுக்கும் உதவணுங்கிற எண்ணம் வரும். நண்பர் சத்யநாராயணன் அவர்கள் கற்பக விருட்சம் அப்படின்னு ஒரு அறக்கட்டளை உருவாக்கி ஏராளமான நல்ல உதவிகளை பண்ணிட்டு இருக்கிறார்.
வணக்கம், என் பேர் வசந்தா. எங்கள் வீட்டுக்கார பேர் கார்த்தி. என் பசங்க 2 பசங்க இருக்குது, ஆம்பளை பசங்க. என் வீடு எரிஞ்சுது, 19ஆம் தேதி தான் எரிஞ்சுது. என் வீட்டில் Aadhaar card, ration card, voter ஐடிங்க, bank book, என் பசங்க படித்த சர்டிஃபிகேட்டு எல்லாமே எரிஞ்சிச்சு. காசு 10,000 ரூபாய் எரிஞ்சிச்சு. என் பாத்திரம், என் கட்டிக்கிற துணிமணி எதுவுமே கிடையாது, எல்லாமே எரிஞ்சிச்சு. வேலை வெட்டி எதுவுமே பார்த்து கிடையாது, எல்லாமே வீட்டில் தான் இருக்கிறோம். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் நாங்கள். இருந்தாலும் கொஞ்சம் உதவி பண்ணி எது இருந்தாலும் செய்யுங்க கொஞ்சம் பார்த்து.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்கா வெள்ளிமேடு பேட்டை கிராமத்தில் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் இந்த தீயணைப்பு எரிந்த காரணத்தால் கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சார்பாக உதவி கேட்டோம். இந்த உதவி வந்து இவங்களுக்கு செஞ்சாங்க. இந்த பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, இவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, இவங்களுடைய வீட்டுக்காருக்கு ட்ரெஸ்ஸு, அரிசி, காய்கறி, மளிகை பொருள், துணி, தார்பாயி, பெட்ஷீட், துண்டு, இது அனைத்தும் ஒரு 5000 ரூபாய்க்கு உண்டான பொருள்களை நம்ம பிரபாகர் ஐயா அவர்கள் இவங்களுக்கு இந்த குடும்பத்தினருக்கு நன்கொடையாக இந்த மக்களுக்கு வழங்கினார். இந்த ஐயாவுக்கும் இந்த ஐயாவுடைய குடும்பத்தினர்களுக்கும் நன்றி. இந்த கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சார்பாகவும் இது உதவி செய்த இந்த அமைப்புக்கும் ரொம்ப நன்றி.
நேற்று வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு ஃபோட்டோ பிடிச்சி வீடெல்லாம் பிடிச்சி அனுப்பிச்சாரு. அந்த சார் உதவி பண்ணி எல்லாம் செய்ய சொன்னார். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம், அவங்க பசங்கலேருந்து அவங்க பேர பிள்ளைலேருந்து எல்லாம் நல்லா இருக்கணும். இப்போ எப்பவுமே சரி, அவங்க எல்லா குடும்பமே நல்லா இருக்கணும். எங்கள் குடும்பம் பார்த்தா அவங்க செய்கிறாங்கன்னா அவங்க குடும்பம் நல்லா இருக்குன்னு தானே நினைக்கிறேன் நான். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
நமக்கு தெரிந்த இந்த கற்பக விருட்சம் மூலமாக நிறைய உதவிகளை செய்வோம். நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மற்றவர்களுக்கும் கொடுத்து நாமும் அடைவோம். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.